எல்லாருக்குமே தூக்கம் பிடிக்கும். அதோட நல்ல தலையணையை வச்சு தூங்குறது ரொம்பவே பிடிக்கும். அப்படி தலையணையை வச்சு தூங்காம இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். தலையணை இல்லாம நாம தூங்குறதால நமக்கு முகப்பரு வராம தடுக்க உதவுதான். தலையணை வச்சு தூங்கும்போது நம்மளுடைய முகம் தலையணைக்கு உட்புறமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால முகத்துல பாக்டீரியாக்கள் பரவ, அழுக்கு பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நம்மளுடைய சருமத்துல பருக்களை ஏற்படுத்தும். பருக்கள் மட்டும் இல்லாம இதனால நம்மளுடைய முகத்துல இருக்கக்கூடிய சுருக்கங்களும் அதிகமா தெரியலாம். உங்களுடைய முகம் தலையணையோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த நேரத்துல அது முன்கூட்டியே சுருக்கங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை அதிகரிக்க செய்து சருமத்தை பராமரிக்கணும்னு நினைக்கிறவங்க தலையணை இல்லாம தூங்கலாம். முதுகு வலியால அவதிப்படுறவங்க கண்டிப்பா தலையணை இல்லாம தூங்குறது நல்லது. ஏன் அப்படின்னா முதுகு வலி ஏற்பட முக்கியமான காரணம் நம்மளுடைய தலையணை தான். தலையணை இல்லாம தூங்கும்போது நம்மளுடைய முதுகெலும்பு ஓய்வெடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம அதை இயற்கையான வழியில இருந்து வளையாம நம்ம பாதுகாத்துக்கலாம். தலையணை இல்லாம நம்ம தூங்குறது தூக்கத்தின் தரத்தை அதிகரிக்குமா. மென்மையான தலையணையை வச்சு தூங்கும்போது நமக்கு நிம்மதியான தூக்கமும் கழுத்து மற்றும் முதுகிற்கு ஓய்வும் கிடைக்குது அப்படின்னு நீங்க நினைச்சா அது கண்டிப்பா தவறு. ஆய்வுகளின்படி தலையணை இல்லாம தூங்குறது தான் தூக்கத்தின் தரத்தை அதிகரிக்குமா. தலையணை இல்லாம தூங்குவது நம்மளுடைய இன்சோமேனியா போன்ற தூக்கம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுறதை தடுக்குது. தவறான நிலையில தூங்குறது கூட உங்களுடைய மன அழுத்தத்தை அதிகரிக்கும். ஏன் சரியா தூங்க முடியல அப்படின்ற எண்ணத்திலேயே நம்மளுடைய தூக்கத்தை இழக்கவும் ஆரம்பிச்சிருவோம். இதன் காரணமாக தான் நம்மளுடைய மன அழுத்தம் அதிகரிக்குது. அதனால தலையணை இல்லாம நம்ம தூங்கும்போது நம்மளுடைய மன அழுத்தமும் குறையுதான். ஆரோக்கியமான சூழலை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தலையணை இல்லாம தூங்கணும். நாம விழிச்சிருக்கக்கூடிய நேரத்துல மூளை எப்பவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நாம தூங்கும்போது மூளை ஓய்வு இல்லாம இருக்குது. நம்மளுடைய மூளையை நன்கு செயல்பட வைக்க உதவும். அதனால நீங்க பொருத்தமில்லாத நிலையில தூங்கும்போது நம்மளுடைய நினைவாற்றலை தவிர்க்க நீங்க தவறுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நாம நல்லா தூங்கினா மட்டும்தான் நம்மளுடைய மூளை நல்லா செயல்படும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. உங்களுடைய குழந்தை நீண்ட நேரம் மென்மையா தலையணையில தூங்குச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஃபிளாட் ஹெட் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு குறைபாடு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த குறைபாடு ஏற்பட்டா குழந்தையினுடைய தலை ஒரு புறம் மட்டுமே தட்டையாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தையினுடைய தலை மிகவும் மிருதுவா இருக்கிறதால அவங்களுக்கு இந்த குறைபாடு விரைவில் ஏற்படும். அதனால நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஒருபோதும் தலையணை வச்சு தூங்குறதுக்கு அனுமதிக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முதுகு மற்றும் கீழ் முதுகை ஒரே நேர்கோட்டுல வைக்கிறது தான் சரியானது. இதை நம்ம தலையணை வைக்கிறதன் மூலமா அதுக்கு நேர் எதிரான செயல்களை நம்ம செய்யறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துது. இதனால கழுத்து மற்றும் முதுகுல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கும் தூசி அலர்ஜி இருக்கு. மாற்றப்படாத தலையணையால அந்த தூசி அலர்ஜி பிரச்சனை அதிகமாகும். இதனால அலர்ஜி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தலையணை வச்சு தூங்குறதால நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால தலையணை இல்லாம நாம தூங்குறதே ரொம்ப நல்ல தூக்கத்தை தரக்கூடிய ஒரு ஆரோக்கியமான சூழல் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு தலையணை இல்லாம தூங்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.